பிள்ளைகள்கிட்ட கொஞ்சம் பேச்சு கொடுக்கணும். ஒருத்தங்க சொன்னாங்க எங்கள்கிட்ட பேசவே மாட்டேங்கான்னு. நீங்கள் ஆரம்பத்திலே விட்டுறக்கூடாது, பேச்சு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். என்ன கண்ணா இன்றைக்கி ஸ்கூல் நல்லா இருந்ததா, பாடெல்லாம் புரிஞ்சுதா, ஹோம்ஒர்க்கு ரொம்ப கொடுத்துருக்காங்களா அப்படின்னுலாம் பேச்சு கொடுக்கணும். குழந்தைகள்கிட்ட அப்படியே டச்சு வச்சாதான் அவங்களுக்கு பேரண்ட்ஸ்கிட்ட சொல்லணுங்கிற ஆசை வரும். அஸ்த நட்சத்திரம் கன்னி ராசி, நல்ல அறி புத்திசாலியே, அதி புத்திசாலி. பைத்தியனிஷா பையன்கிட்ட நிறைய பேச்சு கொடுக்கணும். பள்ளிக்கூடம் போகிறான் வாரான்னு உட்காந்துருக்கக்கூடாது. ஹோம்ஒர்க் எடுத்து செய்ய ஆரம்பித்தானா மெல்ல அங்கன இங்கன நின்று பார்க்கணும், எப்படி பண்ணுறான், நல்லா படிக்கிறானா, ஏன் கண்ணா எல்லா ஹோம்ஒர்க்கும் முடிச்சிட்டியா, மிச்சம் எதுவும் இருக்குதா, டியூஷன் சேர்த்துருந்தீங்கன்னா டியூஷனுக்கு கரெக்டாக போகிறானா என்ன, எல்லாம் கவனிச்சுக்கணும். எப்பவும் நம்ம குழந்தைகள் மேலே தான் கண் இருக்கணும். அக்கம் பக்கத்துக்கிட்ட பழகுறதெல்லாம் வேஸ்ட், பொறாமை தான் படுவாங்க. அக்கம் பக்கத்துக்கிட்ட நம்ம காரியங்களெல்லாம் எதுவுமே சொல்லக்கூடாது. நம்ம சந்தோஷத்தை சொன்னாலே போச்சு, அடி வேட்டு வச்சுருவாங்க. திலகா வேணா காணும்ப்பா, காணும், எதுவும் வேலை போல். கன்னிராசி ரொம்ப புத்தி கூடுதலாக இருப்பாங்க. புஷ்பா பேர் 3 எழுத்து. புஷ்பங்கிற பேருக்கு தக்கன நல்ல மலர்ச்சியாக இருப்பாங்க, ரொம்ப புத்திசாலியாக இருப்பாங்க. கண்ணன் மஞ்சுளா. மாதா பிதா குரு தெய்வம். மீன லக்னம் மீன ராசி, நீங்கள் கும்பிட வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி. அதான் இப்போ சொன்னேன்ல, ரொம்ப கெட்டிக்காரங்களாக இருப்பாங்க கன்னி ராசி. அஸ்த நட்சத்திரம். நீங்கள் புதன்கிழமை தோறும் பெருமாளை போய் வழிபடுங்க. பெருமாளை வணங்க வணங்க உங்களுக்கு நல்லது கிடைக்கும். குடும்பத்தில் பிரச்சனைகள்லாம் காணாமல் போகும். வணங்குதல் மீன லக்னம் மீன ராசி, நீங்கள் உங்களுக்கு உள்ள தெய்வம் மகாலட்சுமி. சுக்கிரனுடைய உச்ச வீடு. நல்ல சொகுசு வாசியாக இருப்பீங்க, சொகுசான வாழ்க்கை அமையும். போதாதிருப்பது தீது, நாம் ஒழுங்குடன் பள்ளிக்கு செல்வோம்.
போந்த பாது போதாதிருப்பது தீது. நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாபமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இன்றே தீருமே. 100க்கு 100 உண்மை நீங்கள் சொன்னது போல். இந்த உப்பு வாங்கி கொடுக்குற பிரார்த்தனையை கரெக்டாக செய்துக்கிட்டே இருங்க, உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும். உப்பிட்டோரை உள்ளளவு நினைன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த உள்ளங்கள் வந்து நம்மளை வாழ்த்தும். அதனால் தவறாமல் செய்யுங்க. அதே மாதிரி உண்டியலுக்கு காணிக்க போடுங்க. உங்களால் இயன்ற பணத்தை மாதம் மாதம் காணிக்க போட்டால் இறைவன் வந்து உங்களை பிறவிதோறும் பண கஷ்டம் இல்லாதபடி வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பார். இது ஜோதிடத்தில் உள்ள ஒரு உண்மை. அன்னதான உண்டியல், கோதான உண்டியல், கோயிலுக்குள்ள உண்டியல் ரெண்டு ரெண்டு ரூபா நீங்கள் போட்டாலும் இறைவன் வந்து பிறவிதோறும் உங்களுக்கு வட்டி போட்டு கொடுப்பார். அப்போ நீங்கள் பணத்துக்கு தரித்திரம் இல்லாமல் பிறப்பீங்க, செய்வீங்க.